எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா PE ratio and earning per share, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பங்குச்சந்தையில் நம்ம எல்லாரும் வந்த உடனே நல்ல பங்குகளை தேர்ந்தெடுக்கிறது எப்படி அப்படின்னு நிறைய விஷயம் சர்ச் பண்ணுவோம். அதில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா PE ratio கம்மியாக இருக்கணும், அந்த ஸ்டாக்கை வாங்குறது தான் ரொம்ப பெட்டர் சேஃப் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை படிச்சிருப்பீங்க, நிறைய லேர்ன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த PE ratio எப்படி கண்டுபிடிக்கிறது, ஏர்னிங் பர் ஷேர்னா என்ன, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். PE ரேஷியோங்கிறது ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ, அதுதான் PE ratio. அப்போது PE ratio தெரியறதுக்கான ஃபார்முலா என்னென்னா share price divided by earning per share. இங்கே ஷேர் ப்ரைஸுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். ஒரு கம்பெனியோட ஷேர் ப்ரைஸுங்கிறது நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பட் ஆனால் அந்த ஷேருக்கான ஏர்னிங் பர் ஷேர், ஒரு ஷேருக்கான ஏர்னிங்ஸ் எவ்வளோங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இது தெரிஞ்சால் தான் PE ratio கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஃபஸ்ட்டு நமக்கு தெரிய வேண்டியது ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோங்கிறது தெரியணும். ஸோ அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா ஏர்னிங் பர் ஷேர் ஒரு கம்பெனியோட மொத்த net profit divided by number of equity shares. அந்த கம்பெனியோட மொத்த ப்ராஃபிட்டு டிவைடட் பை அந்த கம்பெனியோட மொத்த equity share, number of equity shares. அந்த கம்பெனியோட மொத்த நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர் எவ்வளோ அதை டிவைட் பண்ணோன்னா கிடைக்கிறதா ஒரு ஷேருக்கான ஏர்னிங்ஸ் எவ்வளோங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரெண்டையும் ஒன்றா பார்த்துருங்க. திரும்பவும் அகைன் ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணுறேன். PE ரேஷியோங்கிறது share price divided by earning per share. இப்போ ஷேர் ப்ரைஸ் நமக்கு தெரியும், ஏர்னிங் பர் ஷேர் தெரியாது. ஸோ அது தெரியணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு கம்பெனியோட net profit divided by number of equity shares, இதை போட்டால் நமக்கு ஏர்னிங் பர் ஷேர் தெரிஞ்சிடும். நெட் ப்ராஃபிட்ங்கிறது ஒரு கம்பெனியோட மொத்த net profit, number of equity ஷேருங்கிறது ஒரு கம்பெனியில் நிறைய பேர் பங்குதாரராக இருப்பாங்க, ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு 10 ஷேர் இருக்கும், மியூச்சுவல் ஃபண்டு அதே கம்பெனியில் ஒரு 1000 ஷேர் இருக்கும், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒரு 1000 ஷேர் வச்சுருப்பாங்க, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் ஷேர் வச்சுருப்பாங்க. இவங்ககிட்டலாம் நிறைய ஷேர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கவுண்ட் பண்ணால் டோட்டலாக அந்த ப்ரமோட்டரும் அந்த அந்த கம்பெனியோட ப்ரமோட்டர்கிட்டே நிறைய ஷேர்ஸ் இருக்கும். இதெல்லாம் கவுண்ட் பண்ணால் total number of equity shares ஒன்று வரும், அதுதான் டோட்டல் நம்பர். அந்த நம்பரை போட்டோன்னா net profit divided by number of equity shares போட்டோன்னா நமக்கு ஏர்னிங் ஒரு ஷேருக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடும். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஷேர் ப்ரைஸ் 100 ரூபாய் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த ஷேர் ஒரு ஷேருக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணுது வருஷத்துக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ அந்த கம்பெனி வருஷத்தில் எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்குதுன்னு பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே வந்துட்டு 10,000 ப்ராஃபிட் எடுக்கிறாங்கன்னு நான் வச்சுக்கிறேன். அவங்களோட மொத்த நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸு 2000 நான் எடுத்திருக்கேன். அப்போ 10,000 டிவைடட் பை 2000 போட்டிங்கன்னா 5. அப்போ ஒரு ஷேரோட ஏர்னிங்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 5 ரூபாய். ஒரு வருஷத்தில் அந்த ஒரு ஷேருக்கு அவங்க 5 ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இந்த 5 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம PE ratio கண்டுபிடிக்கிற இடத்துல போட போகிறோம். அப்போ ஏர்னிங் பர் ஷேருக்கு 5 ரூபா போட்டுறீங்க, ஷேர் ப்ரைஸும் 100 ரூபாய். அப்போ 100 டிவைடட் பை 5 போட்டிங்கன்னா 20 வருது. இப்போ இதனோட PE ratio என்ன இந்த கம்பெனிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. 20 தான் இந்த கம்பெனியோட PE ratio இருக்குது. ஓகே, இது எப்படி வேல்யூபிளால் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தலாம். இது அப்படியே நீங்கள் ட்ரிபிள் ஏன்னு இந்த கம்பெனிக்கு பேர் வச்சுருங்க.
இந்த கம்பெனிக்கு பேர் ட்ரிபிள் ஏ. இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது இந்த கம்பெனியோட PE ratio 20, இதை ட்ரிபிள் ஏன்னு வச்சுக்குவோம். ட்ரிபிள் பின்னு ஒரு கம்பெனி, அதாவது இதே ஷேர் ப்ரைஸு அவங்களோட ஏர்னிங்ஸ் மட்டும் மாறுற மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 20,000 நான் எழுதியிருக்கேன். 20,000 அவங்களோட சேம், மற்ற எல்லாமே சேம் தான். இவங்களோட நம்பர் ஆஃப் ஈக்விட்டி ஷேர்ஸும் 200 தான். ஆனால் இவங்களோட நெட் ப்ராஃபிட் மட்டும் அதிகமாக வந்திருக்கு, 20,000 சம்பாரிச்சிருக்காங்க. அப்போ 20,000 டிவைடட் பை 200 போட்டோன்னா 10 ருபீஸ் வருது. அப்போ இங்கே ஒரு ஷேருக்கு ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோ வருதுன்னா 10 ரூபா வருது. ஸோ இவங்க ஒரு ஷேருக்கு 10 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ PE ratio என்ன அப்படின்னா அதே 100 டிவைடட் பை இவங்களோட ஏர்னிங் பர் ஷேர் வந்துட்டு 10. அப்போ 100 டிவைடட் பை 10 போட்டிங்கன்னா 10 வந்துடுது. அப்போ இந்த கம்பெனியோட PE ratio வந்துட்டு 10. இப்போ ரெண்டையும் மேட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும். ட்ரிபிள் ஏங்கிற கம்பெனி ஒரு வருஷத்தில் அவங்க ஒரு ஷேருக்கு 5 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோ இருக்குது? 5 ரூபா இருக்குது. அதுவே இந்தாண்ட பாருங்கள், ட்ரிபிள் பிங்கிற கம்பெனி வந்துட்டு ஒரு வருஷத்தில் ஏர்னிங் பர் ஷேர் ஒரு ஷேருக்கு 10 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து ரெண்டுமே சேமாக கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக தான் சேமாக கொடுத்துருக்கேன். வேறு வேறு கூட இருக்கும், அது நம்ம பின்னாடி வர வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ட்ரிபிள் ஏங்கிற கம்பெனியோட PE ratio வந்துட்டு 20, 100 டிவைடட் பை 5 போட்டிங்கன்னா 20 வந்துருச்சு. அதே ட்ரிபிள் பிங்கிற கம்பெனிக்கு வந்துட்டு 100 டிவைடட் பை 10, இவங்களோட ஒரு ஷேர் சம்பாதிக்கிறது வந்துட்டு 10 ரூபா. அப்போ இங்கே PE ratio 10. அப்போ PE ratio அதிகமாக இருக்கிற கம்பெனியில் என்ன நடக்குது? ஒரு ஷேருக்கு 5 ரூபா தான் சம்பாதிக்கிறாங்க. ஷேர் ப்ரைஸ் மாறவே இல்லை. 100 ரூபா நீங்கள் ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற கம்பெனியில் 100 ரூபா கொடுத்து ஒரு ஸ்டாக்கை வாங்குறீங்கன்னா அந்த ஸ்டாக் வருஷத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்குது? 5 ரூபா சம்பாதிக்குது. அதுவே ட்ரிபிள் பிங்கிற கம்பெனியில் 100 ரூபா கொடுத்து ஒரு ஸ்டாக்கை வாங்குனீங்கன்னா வருஷத்துக்கு 10 ரூபா சம்பாதிக்குது. ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோ? இங்கே 10 ரூபா. ஸோ அப்போ நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? 5 ரூபா சம்பாதிக்கிற கம்பெனியை சூஸ் பண்ணுவீங்களா? அதே 100 ரூபாய்க்கு 10 ரூபா கொடுக்குற கம்பெனியை சூஸ் பண்ணுவீங்களா? 10 ரூபா கொடுக்குற கம்பெனி தான் சூஸ் பண்ணுவீங்க. ஓகே, இதுக்கு ஏர்னிங் பர் ஷேர் தெரிஞ்சாலே போதுமே, ஏன் PE ratio தெரியணும் அப்படின்னு ஒரு டவுட் இந்த இடத்துல வரும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு புரியறதுக்காக தான் ஷேர் ப்ரைஸாக மாற்றாமல் 100 போட்டிருக்கேன். ஒருவேளை இந்த ட்ரிபிள் பிங்கிற கம்பெனி ஷேர் ப்ரைஸு 100 இல்லாமல் 200 இல்லை 300 இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு கரெக்டான வேல்யூவேஷன் கண்டுபிடிக்க முடியாது. ஏர்னிங் பர் ஷேர், அதாவது 100 ரூபா இருக்க ஷேரு 5 ரூபா சம்பாரிச்சு கொடுக்குது. இதுவே 300 ரூபா இருக்க ஷேரு 10 ரூபா சம்பாரிச்சு கொடுக்குதுன்னா உங்களுக்கு குழப்பமாயிடும். ஸோ அதை ஈஸியாக கண்டுபிடிக்க தான் PE ratio பார்க்குறோம். இப்போ பாருங்கள், PE ratio அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஒரு ஷேரோட சம்பாதிக்கிற ப்ரைஸ் வந்துட்டு கம்மியாக இருக்குது, அதாவது ஏர்னிங் பர் ஷேர் வந்துட்டு கம்மியாக இருக்குது. PE ratio குறைய குறைய என்ன ஆகுது பாருங்கள், 10 ரூபாய். இங்கே வந்து ஏர்னிங் பர் ஷேர் வந்துட்டு 10 ரூபா இருக்குது, PE ரேஷியோவும் 10 ரூபா குறைஞ்சிருச்சு, 20 ருபீஸ் இங்கே 10 ரூபா இருக்குது. ஸோ அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஒரு கம்பெனியுமே அதனோட ஒரு ஒரு ஷேருக்கு எவ்வளோ அமௌண்ட் சம்பாரித்து கொடுக்குதுங்கிறதுல ரொம்ப முக்கியம். அவங்க ஒரு ஷேருக்கு எவ்வளோ ப்ரைஸ் சம்பாரித்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். அது அதிகமாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பிங்கிற கம்பெனி வந்துட்டு ஒரு ஷேருக்கு 10 ரூபாய் சம்பாரித்து கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் அந்த கம்பெனி தான் சூஸ் பண்ணுவீங்க. அப்போ இங்கே பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நமக்கு பிஇ ரேஷியோ கம்மியாக கம்மியாக என்ன அர்த்தம்னா அந்த ஸ்டாக் வந்துட்டு ஏர்னிங் பர் ஷேர் அவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு ஷேருக்கான சம்பாத்தியம் வந்துட்டு அதிகமாகுது. ஒரு ஷேருக்கு அவங்க சம்பாரித்து கொடுக்குற பணத்தோட வேல்யூ வந்துட்டு அதிகமாகுது. 10 ரூபாய் 20 ரூபா அதிகமாக அதிகமாக உங்களுக்கு பிஇ ரேஷியோ குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் நம்ம பிஇ ரேஷியோ குறைவான இருக்கிற கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். அது வெறும் பிஇ ரேஷியோ மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, இன்னும் நிறைய வேல்யூவேஷன் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இந்த வார வீடியோவில் நம்ம பிஇ ரேஷியோ மட்டும் பாருங்கள். இந்த வீடியோவை திரும்ப ரிப்பீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில் தான் சொல்லியிருக்கேன், ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்கை வாங்க போகிறீங்கன்னா பிஇ ரேஷியோ நிறைய வெப்சைட்டில் போயெல்லாம் நீங்கள் தேட தேவையில்ல. அந்த வெப்சைட்டில் தப்பாக கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அவங்களோட நெட் ப்ராஃபிட் எவ்வளோ, அந்த நெட் ப்ராஃபிட்டில் இருந்துட்டு நீங்கள் ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. அதில் இருந்துட்டு share price divided by earning per share போடுங்க, உங்களுக்கே பிஇ ரேஷியோ தெரிஞ்சிடும். இந்த ஏர்னிங் பர் ஷேர்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அவங்களோட நெட் ப்ராஃபிட்லாம் எப்படி பார்க்குறதுன்னா அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா இயர் ஆன் இயர் ரிப்போர்ட்லேயே அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டில் அவங்களோட நெட் ப்ராஃபிட்லாம் இருக்கும். நீங்களே அதனோட வேல்யூலாம் எடுத்து போட்டு செக் பண்ணிக்க முடியும். இப்படி தான் நம்ம பிஇ ரேஷியோ அனலைஸ் பண்ணிட்டு ஒரு கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பங்கு சந்தை தொடர்பான உங்களோட டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட எதனா குயரிஸ் இருந்ததுன்னா Finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை திரும்பவும் மீட் பண்ணுறேன். மீண்டும் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் கோவிந்த்.